வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இண்டி கூட்டணி இப்ப பாஜக மேல ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாங்க. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது வன்முறை வந்து நடந்திருக்கு. கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்களே அவங்க மேல ஒரு சிலர் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி, தவெக இவங்கெல்லாம் கொந்தளிச்சு சிறுபான்மையினருக்கு எதிரான போக்கு அதிகரிச்சுட்டு இருக்கு இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தமிழகத்துக்கு பக்கத்து மாநிலமான கேரளாவிலையும் இதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பத்தி ஏன் இண்டி கூட்டணி வாயவே திறக்கல, டிவிகே வாயவே திறக்கல? கேரளாவில் பாஜக ஆட்சியா நடக்குது, கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யக்கூடிய கேரளா மாநிலத்துல கோழிக்கோடு பக்கத்துல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது வன்முறை நடந்திருக்கு. யாருமே அட்ரஸ் பண்ணவே இல்லை எதிர்கட்சிகள். அப்ப செலக்டிவா பேசுறது, இந்த செலக்டிவா பேசக்கூடிய போக்கு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு பாஜகவினர் குரல் கொடுக்குறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோவையில மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு நாளைக்கு நடக்குதுங்க. எங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டை அப்படிங்கிற பகுதியில ஏற்பாடு பண்ணியிருக்காங்க திமுக. நாளை மாலை அந்த மாநாடு நடக்க இருக்கு. திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் இப்ப இங்க வருகை தருவாங்களா, அவங்கள வரவேற்பதற்காக இந்த கொடிக்கம்பம், கட்சி கொடிக்கம்பம்லாம் நடுறது இப்போ ரொம்ப சாதாரணமாக பார்க்க முடியுது. இப்போ பாஜக ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. நார்மலா ரோடுக்கு சென்டர் மீடியன்ல கட்சி கொடி இருக்கிறத நம்ம பரவலாக பார்க்குறோம். அதுவே வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்றாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அரசியல் கட்சிகள் சென்டர் மீடியன்ல தங்களுடைய தலைவர்களை வரவேற்பதற்காக கட்சி கொடி பொருந்திய கொடிக்கம்பத்தை அவங்க நட்டு வைக்கிறாங்க. இதுவே தப்பு. நீலாம்பூர் பக்கத்தில் இருக்கு லீ மெரிடியன் ஹோட்டல். அந்த லீ மெரிடியன் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் திமுகவுடைய கொடிக்கம்பத்தை திமுகவினர் நட்டு வச்சிருக்காங்க. எங்க நட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா, சாலையுடைய ஓரத்துல ஒயிட் லைன் இருக்கும் தெரியுமா? நார்மலா டூ வீலர்லாம் அந்த லைன்ல தான் அவங்க பாட்டுக்கு போய்க்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒயிட் லைனுக்கும் அந்த கார்னருக்கும் இடையே கொஞ்சம் கேப் இருக்கும். அதை பிடிச்சி டூ வீலர் வந்து போய்கிட்டே இருப்பாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அந்த கேப்பில் இந்த கொடிக்கம்பம் நடப்பட்டிருக்கு. சாலையில ஓரத்துல ட்ரில் போட்டு குழி தோண்டி அந்த கொடிக்கம்பத்தை நட்டு வைக்கிறத பார்க்க முடியுது. இது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் திமுகவினருக்கு தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக், rangaraj pandey chanakya சேனல்ல ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கேள்வி என்னன்னா, இந்த முறை அதிக சீட்டு பாஜக கேட்க வாய்ப்பு இருக்கா அதிமுக கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பாண்டே என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி கேட்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல. கூட்டணி கட்சிகளுக்கு நான் என்ன நினைச்சேன்னா, கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு எண்பது தொகுதியை பாஜக கேட்பாங்க அதிமுக கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். ஆனா கிடைச்ச வரைக்கும் வாங்கிட்டு போவோம் அப்படிங்கிற மனநிலைமையில தான் தமிழக பாஜக இருக்கிற மாதிரி இருக்கு. எடப்பாடியாரே பார்த்து ஏதாவது கொடுத்தாருன்னா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில தான் இருக்காங்க.
ஸ்ட்ராங்கா நெகோசியேஷன் வைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதியாக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருக்கு. ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு பாஜக கூட்டணி. நியாயமா நெகோசியேஷன் எப்படி இருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுகவை எழுபத்தஞ்சு தொகுதிகளில் மூன்றாவது இடம் தள்ளி நாங்க செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கோம், அந்த எழுபத்தி ஐந்து தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்க, நாங்க கூட்டணி கட்சிகள்கிட்ட பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு அதிமுக கிட்ட கேட்டு பெறுவது தான் ஸ்ட்ராங்கான நெகோசியேஷன். இது மாதிரி எந்த ஒரு டிமாண்டையும் தமிழக பாஜக வைக்கிற மாதிரியான ஒரு ஐடியாவிலே இல்லாத மாதிரி தான் இருக்கு அப்படின்னு பாண்டே சொல்லியிருக்காரு. இதை தான் டே ஒன்ல இருந்து அண்ணாமலை அண்ணாமலை ஆதரவாளர்கள் சோகால்டு வார் ரூம் இருக்காங்களே, அவங்க டே ஒன்ல இருந்தே இதை தான் சொல்றாங்க. தமிழக பாஜக போகக்கூடிய போக்கு சரியில்லை, அதிமுகவுக்கு ரொம்ப பம்முற மாதிரி தெரியுது தமிழக பாஜக. எதுக்காக பம்மணும்? நயினாருடைய தலைமையில பாஜக போனதுக்கு அப்புறம் இப்படி வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. தேமுதிகவை பாருங்க, தேமுதிகவுக்கு எவ்வளவு ஓட்ஷேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க அதிமுகவை போட்டு பார்க்குறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, அதிமுக ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திருச்சு, திமுக தரப்பு நாங்க தரோம் எங்க கூட்டணிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திருக்கு. இப்போ அதிமுக தரப்பு எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரத உறுதிப்படுத்தணும், அதன் பிறகு கூட்டணி தொடர்பாக பேசிக்கலாம், முதல்ல உறுதிப்படுத்துங்க, அதுக்கப்புறம் கூட்டணியை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. இது மாதிரி ஏன் எந்த ஒரு டிமாண்டையும் தமிழக பாஜக வைக்க மாட்டேது? பன்னெண்டு பர்சன்டேஜ் பார்ட்டிங்க இன்னைக்கு பாஜக. அண்ணாமலை எவ்வளவு கஷ்டப்பட்டு டுவெல் பர்சன்டேஜுக்கு கட்சியை வளர்த்தாரு. ஆனா நயினாரு இபிஎஸ் கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு தமிழக பாஜகவை தரைமட்டம் ஆக்கிட்டாரு அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய ஆதங்கமா இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.